பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்க ஜெனி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் ஜெனியை பார்க்க பாக்கியா வீட்டுக்கு வராங்க. ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் ஜெனிக்கிட்ட சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்க உட்காந்து எல்லார்கிட்டயும் பேசினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதுக்கிடையில ஈஸ்வரி எப்பயும் போல அமிர்தாவை ரொம்பவே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் செழியனால ஜெனிக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்தாலும் ஜெனி அவளோட வாழ்க்கைய கட்டுக்கோப்பா கொண்டு போகணும்னு பாத்தியா ரெண்டாவது குழந்தைக்கு அம்மாவும் ஆயிட்டா. ஆனா நீ ஏற்கனவே கல்யாணமாகி இங்க நிலாவையும் இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இப்போ ஏனோ தானான்னு உன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க. இங்க எழில் கூட சேர்ந்து ஒழுங்கா எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியவோ பெற்று கொடுத்திருந்தா நான் எதுக்கு உன்னை இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்க போறேன்? என் ஆசையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, நல்லதை எடுத்து சொன்னா யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கோவப்பட்டு ஈஸ்வரி பேசுறாங்க. ஈஸ்வரி பேசின பேச்சால கலங்கி போய் நிற்கிறாங்க அமிர்தா. அது மட்டும் இல்லாமல் அமிர்தாவோட முதல் திருமணத்தை பற்றியும் பேசி அவங்கள ரொம்பவே காயப்படுத்துனதால தாங்க முடியாமல் அமிர்தா அங்கே ரூமுக்கு அழுதுகிட்டே போயிடுறாங்க. ஈஸ்வரியோட பேச்செல்லாம் கேட்டு தாத்தா ரொம்பவே கோவப்பட்டாலும் பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னதான் அத்தை அமிர்தாவுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சாலும் இப்படி அமிர்தாவோட முதல் கணவரை பற்றியும் அவளோட முதல் திருமணத்தை பற்றியும் தேவையில்லாமலாம் பேசிருக்க கூடாது, பாவம் அமிர்தா மனசு வேதனைப்பட்டு அழுதுகிட்டே போயிட்டாளே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பாக்கியாவும் ரொம்ப வேதனைப்படுறாங்க. இங்க ஈஸ்வரி செழியன் கிட்ட அதான் இங்க ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் அவளை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா சாயந்தரம் ஜெனியை ஹாஸ்பிட்டல் போய் நல்லா செக் பண்ணி ரிசல்ட் என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு செழியனும் நான் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன் பாட்டி, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வாய்க்கு வந்தபடி எழிலையும் அமிர்தாவையும் பேசுறதெல்லாம் பார்த்து என்னாலேயே தாங்க முடியல. நான் அன்னைக்கு சம்பள பணத்தை அம்மா கிட்ட கொடுக்கறத பார்த்து எழில திட்ட ஆரம்பிச்சிங்க. இப்ப ஜெனி கர்ப்பமா இருக்கான்ற சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நீங்க ஜெனி கிட்ட பேசி சந்தோஷமா பழகிறத விட்டுட்டு அமிர்தாவை இப்படி குத்தி காமிச்சு பேசுறதெல்லாம் சரியா பாட்டி? நீங்க ஏன் வர வர இப்படி நடந்துக்கிறீங்க? என்னையும் ஜெனியவும் பாராட்டி பேசி என் தம்பி செழியனையும் அமிர்தாவையும் நீங்க மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மட்டும் இல்லை அம்மாவும் வேதனைப்பட்டு தான் நிற்கிறாங்க. நீங்க தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க பாட்டி. என் தம்பி அழுகிறதையோ இல்லை என் தம்பி மனசு வேதனைப்படுறதையோ பார்க்க என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு செழியன் இங்க பாட்டிக்கு எடுத்து சொல்றாரு. இங்க ஜெனி செழியன் கிட்ட அமிர்தா பாவம் மனசு வேதனைப்பட்டு ரூம்ல போய் அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி வர வர ஏன் தான் இப்படி பேசுறாங்களோ தெரியல. அவங்க ரெண்டு பேரும் அவங்க இஷ்ட பிரகாரம் வாழட்டும்னு விடாம எப்போ பார்த்தாலும் குழந்தைய பற்றியும் இங்கே எழில் தன்னுடைய வேலையை நல்லபடியாக பார்க்க மாட்டேங்கிறான், குடும்பத்துக்குன்னு பணம் தர மாட்டேங்கிறான், சரியான வேலையும் அவனுக்கு கிடைக்கலன்னு எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் எனக்கும் சரியாவே படலை செழியா அப்படின்னு ஒரு பக்கம் இங்கே ஜெனியும் வேதனைப்படுறாங்க. இங்கே செழியன் ஜெனியை ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளியில கிளம்பி போக வீட்டில் உள்ள எல்லாருமே வாசல்ல சந்தோஷமா நின்று இதை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே தூரமாக நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோபி, என்னது இது, செழியனும் ஜெனியும் அப்படி எங்கே கிளம்பி போகிறாங்க? அம்மா வேற இவ்வளோ சந்தோஷமா நிற்கிறாங்களே, அப்போ வீட்டில் ஏதோ கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்திருக்கு போலயே அப்படின்னு யோசனை பண்ண கோபி கண்டிப்பாக செழியன் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே கோபி செழியனுக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்த செழியன் அப்பா எதுக்கு இப்போ கால் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு, நம்ம இந்த காலை அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவர் பாட்டுக்கு இருந்துடுறாரு. இங்கே ஜெனிக்கு செக் பண்ணி அவங்க டாக்டரும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இங்கே ஜெனி கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் டாக்டர் கொடுத்த மெடிசன்ஸ் அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே செழியன் வீட்டுக்கு வராரு. தன்னுடைய கிளவுட் கிச்சனில் இருந்த கோபி, என்னது இது, செழியன் எப்போ கால் பண்ணாலும் வர வர நம்மளை கால் அட்டன் பண்ணவும் மாட்டேங்கிறான், நம்மக்கிட்ட என்ன ஏதுன்னு பேசவும் மாட்டேங்கிறான், பாக்கியாவோட வீட்டில் அப்படி என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தா யாரும் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ண அப்படின்னு மறுபடியும் செழியனுக்கு கால் பண்ண கோவமா செழியன் அந்த ஃபோனை அட்டன் பண்ணி, என்னப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நான் பிஸியாக இருக்கேன்னு தெரிய வேண்டாமா, கால் எடுக்கலன்னா விட வேண்டியதானே, அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோபி, இல்லை செழியா, நீயும் ஜெனியும் இன்னைக்கு எங்கேயோ சந்தோஷமாக கிளம்பி போனீங்க, அம்மா வேற ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, வீட்டில் ஏதாவது சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்ததா, ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஆமாம் ஆமாம் வேற ஒன்றும் இல்லை, இங்கே ஜெனி மறுபடியும் மாசமாயிருக்கா, நான் அப்பாவாக போகிறேன், அதனால தான் ஜெனியை செக்கப்காக நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கோபி, என்ன செழியா சொல்கிற, எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இதை முதல்ல அப்பா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லையா, நானே தான் என்ன ஏதுன்னு கேட்டால் தான் சொல்லுவியா செழியா, மறுபடியும் நீ அப்பாவாயிட்டியா, இங்கே ஜெனி மாசமா இருக்காளா, கங்க்ராட்ஸ் செழியா, உன்னை பார்க்கணும், இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக பேசணும்னு எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா, கண்டிப்பாக உன்னையும் ஜெனியும் பார்க்க நம்ம வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு செழியன், அப்பா அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே ஜெனியை வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க, ஜெனியும் சந்தோஷமாக இருக்கா, நீங்கள் வந்தாதான் பிரச்சனையே வரும், அதனால வீட்டு பக்கம்லாம் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு கோபி, என்ன செழியா, முன்னாடியெல்லாம் என்கிட்ட எவ்வளோ பாசமாக பேசுவ, எவ்வளோ மரியாதையாக நடந்துப்ப, ஆனால் இப்போ அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வரேன்னு சொன்னாலே நீ மட்டும் இல்லை எங்கள் அம்மா கூட வராத ஒதுங்கி போன்னு என்னை ரொம்பவே பேசுகிறாங்க, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்காதா, நீ மறுபடியும் அப்பாவாயிருக்கன்றதை கொண்டாட நான் கண்டிப்பாக பாக்கியா வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு கோபி சந்தோஷமா இங்கே செழியன் கிட்ட பேசிட்டு, செழியன் வர வேண்டான்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம போகணும், அப்பதான் இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சி நல்ல விஷயம் நடக்கும்போது நம்ம அங்கே இருந்தால் தான் அம்மாவோட மனசையும் மாற்ற முடியும், வீட்டில் உள்ள எல்லாரும் சகஜமாக என்கிட்ட பேசவும் ஆரம்பிப்பாங்க, அப்பதான் சீக்கிரமாகவே ராதிகா என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னாலும் பாக்கியாவோட வீட்லையாவது வந்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தை போட்டுட்டு இங்கே ஜெனியை பார்க்க போகிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா பாக்கியாவோட வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போக ரெடி ஆகுறாரு கோபி. இங்கே ஜெனி ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால நல்ல டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காங்க, மருந்து மாத்திரைன்னு எல்லாத்தையும் சரியான சமயத்துக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியா ஜெனிக்கு தேவையான ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்து நல்ல சரியான சமயத்துக்கு சாப்பிடலாம் வச்சுட்டு இருக்க ஜெனி கர்ப்பமான விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாலும் பாவம் அமிர்தா இங்கே பாட்டி பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ஈஸ்வரியால ரொம்பவே ரூம்ல கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. இங்கே கோபி ரொம்ப சந்தோஷமா ராதிகா கிட்ட, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா ராதிகா, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு செழியன் மூலமா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சிருக்கு. மறுபடியும் ஜெனி கர்ப்பமா இருக்கா, என் பையன் அப்பாவாயிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்ல இங்க ராதிகாவோட முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? உங்க பையன் மறுபடியும் அப்பாவாயிட்டான்னா நீங்க கொண்டாடுங்க, இந்த விஷயத்த என்கிட்ட எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. அதுக்கு கோபி ராதிகா கிட்ட, என்ன ராதிகா உன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, அது மட்டும் இல்லாம உன் குடும்பம் என் குடும்பம்னு ஏன் பிரிச்சு பேசுற? மயுவை எப்படி என்னுடைய குழந்தையா பாசமா பாத்துக்கிறனோ அதே மாதிரி செழியன் என்னோட பையனா உனக்கும் சொந்தம் தானே, உனக்கும் உறவு தானே. அதான் ராதிகா இந்த சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட சொல்லலாமேன்னு வந்தேன். ஆனா இந்த விஷயத்த கேட்டு நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா உன் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே, ஏன் ராதிகா இப்படி நிக்கிற அப்படின்னு கேக்குறாரு கோபி. அதுக்கு ராதிகா உடனே, நான் எதுக்குங்க சந்தோஷப்படணும்? உங்க பையன் அப்பாவாயிருக்கானா நீங்க சந்தோஷப்படுங்க, பாக்கியாவோட வீட்டுக்கு போங்க, அங்க ஜாலியா செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க, பசங்களோட என்ஜாய் பண்ணுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லையே. உங்க குடும்பத்தை பத்தியோ குடும்பத்துல உள்ளவங்கள பத்தியோ யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு உறவுன்னு இருக்கிறது என்னோட பொண்ணு மயு மட்டும்தான், மற்ற யாரை பத்தியும் யோசிக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபி, ஓஹோ அப்படியா ராதிகா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, நாம ரெண்டு பேரும் வேற தான் நீ நினைச்சிட்டு இருக்கல்ல, சரி பரவாயில்ல, என் பையன் செழியனுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அப்பான்ற முறையில் நாங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு ராதிகா உடனே, போங்க கோபி, நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு தாராளமாக போங்க, வேணும்னா அங்கேயே கூட இருந்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு உங்கள் அம்மாவும் பசங்களும் தானே முக்கியம், எங்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்கல்ல, எப்பெல்லாம் நீங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு போறீங்களோ அவமானப்பட்டு தான் திரும்பி வரீங்க, ஆனால் மறுபடியும் மறுபடியும் அங்கே போகணுன்னு தான் உங்களுக்கு ஆசையாக இருக்குது, அதானே போயிட்டு அவமானப்பட்டு வருவீங்கல்ல, அப்ப நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிடுறாங்க ராதிகா. உடனே கோபி, நான் எதுக்கு அவமானப்பட போறேன், நான் என்ன அந்த பாக்கியாவை பார்க்கவா போறேன், என் அம்மாவையும் என் பையனுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அவனுக்கு வாழ்த்து சொல்லவும் தான் நாங்கள் போக போறேன், அங்க போனா கண்டிப்பா செழியன் என்கிட்ட சந்தோஷமா பேசுவான், எங்க அம்மாவும் மனசு மாறி என்னை ஏத்துப்பாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல பாக்கியாவோட வீட்டுக்கு ஜெனிக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ்ன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு ரொம்ப கெத்தா பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு கோபி. இங்க கோபி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பழங்கள் இனிப்புகள்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு பாக்கியாவோட வீட்டுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா போக இதை பார்த்த தாத்தா, இவனை யார் இங்க வர சொன்னது? ஆமா ஈஸ்வரி, இந்த கோபி எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணோனே வரான், இவனுக்கு வேற வேலையே இல்லையா? இவனெல்லாம் பார்த்தாலே கோவம் தான் வருது, மறுபடியும் இப்படி வந்து நிக்கிறான் பாரு, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அப்படின்னு கோபி வீட்டுக்குள்ள வந்த உடனே ரொம்ப கோவத்துல தாத்தா கத்த வீட்டுல உள்ள எல்லாருமே அங்க வந்து நிக்கிறாங்க. உடனே செழியனை பார்த்த கோபி சிரிச்சுக்கிட்டே, டே செழியா, நீ மறுபடியும் அப்பாவாயிட்ட, நீ குழந்தையா இருக்கும்போது உன்னை பார்த்து பார்த்து ஆசையா உன்னை படிக்க வச்சு இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டேன், ஆனா உனக்கே ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு செழியனுக்கு வாழ்த்து தெரிவிச்சது மட்டும் இல்லாம அங்க நின்ன ஜெனி கிட்ட பழங்கள் ஸ்வீட்ஸ்ன்னு எல்லாத்தையுமே கையில கொடுத்து, ஜெனிமா நீ இனி நல்லா சாப்பிடணும், கேர்ஃபுல்லா இருக்கணும், நீங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப மனநிறைவா இருக்கு, அதான் உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போலாமேன்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கோபி சொல்ல பாக்கியா ரொம்ப கோவமா செழியன் கிட்ட, என்ன செழியா இதெல்லாம், நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்த இவனுக்கு யார் ஃபோன் போட்டு சொல்றது? ஆமா கோபிக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது செழியன் மெதுவா, இல்லை பாட்டி, அப்பா இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில போறதை பார்த்து இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கால் பண்ணி கேட்டாரு, நான் தான் இங்கே ஜெனி மறுபடியும் கர்ப்பமாக இருக்கான்ற விஷயத்த சொன்னேன். அதான் பாட்டி பார்க்க வந்திருக்காரு போல. வீட்டுக்கு வராதீங்கன்னு நான் எவ்வளவோ அப்பா கிட்ட எடுத்து சொன்னேன். ஆனாலும் இப்படி என் பேச்சை கேட்காம வந்துட்டாரு. நான் என்ன பாட்டி செய்யறது அப்படின்னு சொல்றாரு செழியன். உடனே கோபி கோமதி கிட்ட, என்னம்மா நீங்க செழியனை எதுக்காக திட்டிட்டு இருக்கீங்க? ஏதோ வீட்டில் நடக்கிற நல்ல விஷயத்த செழியன் என்கிட்ட சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? செழியன் என்னோட பையன், எனக்கு செழியன் மேலே எல்லா உரிமையும் இருக்குது. அவனை பார்க்க வரதான் செய்வேன். அவனுக்கு ஒரு நல்ல விஷயம்னா செழியன் கூட நின்று நான் சந்தோஷப்பட தான் செய்வேன். அது எதுக்குமா நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? உங்களை மாதிரி என் பசங்களை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதே. அது மட்டும் இல்லை, என் பசங்க இனியாவாக இருக்கட்டும், எழில் செழியன்னு யாருக்காவது நல்ல விஷயம் இருந்தாலும் நான் தான் வந்து நிற்க போகிறேன். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் நான் தான் முன்னாடி வந்து நிற்க போகிறேன். அதனால இவங்களோட அப்பா நான்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க. நான் பார்க்க வந்தது செழியனையும் ஜெனியும் மட்டும்தான் அப்படின்னு கோபி பேச இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி, அதான் பார்த்துட்டல, கிளம்பிட்டே இருக்க வேண்டியதானே, இந்த வீட்டில் உனக்கு என்ன வேலை? அப்படி அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னா கூட வெளியில் வர வச்சு வாசலில் வச்சு பார்த்துட்டு நீ பாட்டுக்கு கிளம்பிப்போ, இந்த வீட்டுக்குள்ளே வந்து பேசுகிற வேலையெல்லாம் வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோபி அங்கே நிற்கிற பாக்கியாவை பார்த்து, பாத்தியா பாக்கியா, நீ செஞ்ச செயலால் எங்கள் அம்மா எவ்வளோ மாறிட்டாங்கன்னு, எங்கள் அம்மா அப்பா பசங்கன்னு எல்லாரோட மனசையும் மாற்றி என்னை வெறுக்க வச்சுட்டல. இந்த வீட்டுக்காகவும் என் பசங்களுக்காகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன். ஆனால் என்னவே இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா வெளியில் போக சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே. நீ என்னவோ பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்க, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு உனக்கு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் மரியாதையும் மதிப்பும் கொடுக்குறாங்க. ஆனால் நான் என்னவோ எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவும் செய்யாத மாதிரி என்னை நடத்துகிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். இப்போ உன் தொழிலில் கொடி கட்டி பறக்கிற, நல்லா சம்பாதிக்கிறன்ற திமிரில் இருக்கல்ல, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னோட தொழில் எதுவுமே இல்லாமல் வருமானமும் இல்லாமல் வீட்டில் எப்பயும் போல் வீட்டு வேலை செய்ய தான் போகிற. அப்போ நான் யாருன்னு உனக்கு நான் கண்டிப்பாக காமிப்பேன். நீ ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சு எங்கள் அம்மா அப்பா வீட்டில் உள்ள எல்லாரையும் உன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எனக்கு எதிராக பேச வைக்கிறல்ல, நான் உன்னை சும்மா விட போகிறதே இல்லை. கண்டிப்பாக என்ன மாதிரியே நடு ரோட்டுக்கு உன்னை வர வைக்கிறேனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்ல கோபி இப்படி அடுக்கடுக்காக பேசிக்கிட்டே போக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப கடுப்பாகிறாங்க. உடனே செழியன், போதும்பா, நிப்பாட்டுறீங்களா இல்லையா? நீங்கள் பேசுறது என்னோட அம்மாவை பற்றி, அதனால உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அம்மாவை பற்றி பேச. அதான் டிவோர்ஸ் வாங்கிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்கல்ல, எது பேசணும்னாலும் என்கிட்ட பையன்ற உரிமையில நீங்கள் பேசலாம். ஆனால் ஏன் அம்மா கிட்ட குரலை வசதி பேசுனீங்க அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்பான்ற உறவே வேண்டான்னு தான் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இந்த பழத்தையும் ஸ்வீட்ஸையும் தரலனா ஏன் ஜெனியும் நானும் சந்தோஷமாக இருக்க மாட்டோமா? இல்லை நல்லபடியாக குழந்தைய ஜெனி பெத்தெடுக்க தான் மாட்டாளா? அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா மட்டும்தான், நீங்கள் இல்லை. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இல்லைன்னு ஒரு நாள் கூட நான் கவலைப்பட்டதே இல்லை. ஏன் தெரியுமா? எங்கள் அம்மா எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது பக்கத்தில் நின்று ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருக்காங்க. அதுவே எங்களுக்கு போதும். மேற்கொண்டு நீங்கள் தான் இந்த வீட்டில் வந்து எங்களுக்கெல்லாம் எதுவும் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, ஆசைப்படவும் இல்லை. அதான் வந்தீங்க, பார்த்தீங்க, எங்ககிட்ட பேசுனீங்க, அதுவே போதும். அம்மாவை தேவையில்லாமல் எதுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்க?
அவங்கள பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இல்லை என்ன உரிமை தான் இருக்கு? பாட்டி உங்ககிட்ட எவ்வளோ ஆசையா பேசுவாங்க, என் பையன் உங்களை யார்கிட்டயும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா பாட்டியே மனசு மாறி உங்களோட குணம் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள நீங்க வரவே கூடாதுன்னு விருப்பப்படுறாங்க. நீங்க இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே அவங்க கோவப்படுறாங்க. அதுலயே தெரிய வேண்டாமா நீங்க எப்படிப்பட்ட செயலெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு? இன்னொரு தடவை எங்க அம்மாவை பத்தி என் முன்னாடியே நீங்க குரலை ஒசத்தி அவமானப்படுத்தி பேசுனீங்க, அப்புறம் அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டுரும். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. நீங்கள் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் எங்களுக்கு பெரிய பிரச்சனை மட்டும்தான் வருது. நீங்கள் இந்த வீட்டுக்கு வரதால எங்களுக்கு ஒன்றும் சந்தோஷமே கிடைக்கிறது இல்லை. நீங்கள் எப்பயும் போல ராதிகாவோட வீட்டில் இருங்க, அதுதான் எங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கோபி, என்ன செடியா நீ இப்படி மனசு மாறிட்டியா? அப்பாவை பார்த்தா இந்த வார்த்தை பேசுற, உங்க அம்மா ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அந்த லேம்ப் போஸ்ட் கூட சிரிச்சு சிரிச்சு பேசுறதும் உங்க அம்மாவுக்கு லேம்ப் போஸ்ட்டை தான் பிடிக்குது. குடும்பத்தை பற்றி கூட யோசிக்காம கடை கடைன்னு அங்கே ஹோட்டலில் போய் வேலையெல்லாம் செஞ்சு அந்த லேம்ப் போஸ்ட் சொல்றதை தான் கேட்டு நடக்கிறா. இதெல்லாம் உனக்கு தெரியாதா? ஆனால் அப்பா அப்படி இல்லையே, பிடிச்ச வாழ்க்கையை தேடி தானே போயிருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்கு? உங்க அம்மாவை பற்றி சொன்னா உனக்கு இவ்வளோ கோவம் வருதே. உங்க எல்லாரையும் பார்க்கணும், ஆசையாக பேசி சிரிக்கணும்னு இங்கே ஓடோடி வந்த என் மனசை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கோபி. அதுக்கு செழியன், போதும்பா, நீங்க நடிச்சதெல்லாம் போதும், உங்களை நம்ப நாங்கள் யாரும் தயாராகவே இல்லை. எங்க அம்மாவுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு எல்லாமே தெரியும். அங்கே பழனிசாமி சார் கிட்ட அம்மா பேசுறாங்கன்னா அவங்க ஒரு நல்ல நட்பு முறையில் பேசிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அவங்க பேசுறாங்க சிரிக்கிறாங்கன்னு அம்மாவை குறை பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் எங்கள் அம்மாவோட புருஷன் இல்லை, இப்போ டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்போ ராதிகாவோட புருஷனா இருக்கீங்க. அது தெரியுமா தெரியாதா? எங்க அம்மா என்ன பண்றாங்க, ஹோட்டல் எப்படி நடக்குதுன்னு எங்களை வேவு பார்க்கறத விட்டுட்டு ராதிகா யார் கூடலாம் பேசுறாங்க, ராதிகா உங்களுக்கு நம்பிக்கையா தான் நடந்துக்கிறாங்களான்னு ராதிகாவை மட்டும் கவனிக்கிற வேலையை பாருங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மாவை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும், அவங்கள குறை பேசணும், அவங்க செய்யாத தப்பெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி எங்களை நம்ப வைக்கணும். அதானே உங்களுக்கு வேணும். எங்க அம்மாவை பத்தி நீங்க என்ன சொன்னாலும் நாங்க நம்ப போறதே இல்லை. ஏன்னா எங்க அம்மா எங்களுக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்க அம்மா மட்டும் இல்லைன்னா நாங்க என்னைக்கோ எப்படியோ ஆயிருப்போம். அதனால குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகா பின்னாடி போன நீங்க எல்லாம் எங்க அம்மாவை பத்தி பேச எந்த விதமான தகுதியும் இல்லை. வெளியில போங்க, இனியும் உங்ககிட்ட பேச எனக்கு சுத்தமா இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்க ஈஸ்வரி கோபியை பார்த்து, பாத்தியா கோபி, பாக்கியா கூட வாழ்ந்த உனக்கே அருமை புரியல. ஆனா பசங்க எல்லாரும் பாக்கியாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. பாக்கியாவோட அருமை எங்களுக்கு என்னன்னு தெரியும். தன்னுடைய வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம குடும்பத்துல உள்ள எங்களுக்காகவே உழைச்சி எங்களுக்காகவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா பாக்கியா. அவளை பத்தி பேச உனக்கு தகுதியும் இல்லை. பாக்கியாவை பத்தி பேச நீ யாரு? முதல்ல வெளியில கிளம்பு. அதான் உன் பையனை வந்து பார்த்தல, அதுவே போதும். இன்னும் பாக்கியாவை பத்தி எதுவும் தேவையில்லாம பேசின அப்புறம் ஏற்கனவே செழியன் ரொம்ப கோவமா இருக்கான். அப்புறம் உன்னை பலார் பலார்னு வச்சு வெளியில போக சொல்வான். பரவாயில்லையா? தேவையில்லாம இங்க குடும்பத்துல பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சு இங்க மறுபடியும் வராத அப்படின்னு சொல்றாங்க. எப்படியாவது வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பேசி மறுபடியும் தன்னுடைய உறவை புதுப்பிக்கலாம், சந்தோஷமா இங்க பாக்கியா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சு ஜெனியை பார்க்க வர மாதிரி பெரிய திட்டத்தை போட்டு கோபி அங்க வீட்டுக்குள்ள வர, ஒரு பக்கம் செழியன் பாக்கியாக்கு சப்போர்ட் பண்ணி கோபியை வெளுத்துவாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் முன்னாடியும் ஈஸ்வரி கோபியை அவமானப்படுத்த வேற வழியே இல்லாம தலை குனிஞ்சு வெளியில போறாரு கோபி. இங்க வீட்டுக்கு போகும்போது என் பையன் செழியன் மறுபடியும் அப்பாவாயிட்டானேன்ற சந்தோஷத்தில் பாக்கியாவோட வீட்டுக்கு போனால் என் பையன் செழியனே என்னை புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டான், எங்கள் அம்மா வேற அவமானப்படுத்திட்டாங்களே, ராதிகா சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சோகமாக போக இதை பார்த்த ராதிகாக்கு நல்லாவே புரியுது. என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்காம பாக்கியா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தான் முக்கியம்னு இங்கே செழியனை பார்க்க போய் எப்படி அவமானப்பட்டு வந்து நிற்கிறாரு. இந்த கோபிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இப்படி பட்டு திருந்தினாதான் எங்கள் அருமை என்னன்னு இந்த கோபிக்கு புரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா.